பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டிஎஸ்ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு துவங்க இருக்கின்றது. இதுவரைக்கும் நம்ம வந்து சோபகிருது வருடம் நடந்து கொண்டிருக்கின்றது. பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இந்த குரோதி வருடம் என்பது நம்முடைய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்துடைய ராஜா செவ்வாய் கிரகம், அதே போல் மந்திரி யாருன்னா சனி. ஆகவே அந்த குரோதம், காமம், மற்ற சண்டை போடுறது, வீண் விவாதம், இதையெல்லாம் நம்ம வந்து இந்த நடப்பு வருடத்தில் தவிர்த்து விட வேண்டும். இந்த குரோதி வருடம் பஞ் புத்தாண்டு அன்னைக்கு பொதுவாகவே வீட்டில் இருக்க தாய்மார்கள்லாம் வந்து ஒரு முந்தின நாள் இரவே வந்து ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் ஒரு வாழைப்பழம், ஒரு சீப்பு, முக்கனிகள், அதாவது மாம்பழம் மூன்று, பலாச்சுளைகள், மற்றபடி நீங்கள் திராட்சை, ஆரஞ்சு, தர்பூசணி போன்ற எந்த பழங்கள் கிடைத்தாலும் தாராளமாக வைத்து கொள்ளலாம். அது கூட வந்து வெத்தலை பாக்கு, ஒரு மஞ்சள் துண்டு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி, அதே மாதிரி சில்லறை நாணயங்கள், இல்லைன்னா பவுன் காசு. இல்லை பவுன் காசுலாம் இல்லை சார், எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லைங்கிறவங்க தாய்மார்கள் அணிந்துள்ள ஏதாவது தங்க வளையல் இல்லைன்னா தங்க செயினை அதில் வைத்து அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்தம் நாலரை மணிக்கு துவங்குதுன்னா நாலரை மணிக்கு எழுந்து அந்த முக்கணிகள் நிரம்பிய அந்த தட்டை பார்த்து நமது இறைவனை நோ நினைத்து கும்பிட்டு கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து கும்பிட்டு கொள்ள வேண்டும். நம்முடைய வருகின்ற அந்த குரோதி வருடத்திலே நடப்பவைகள் நல்லதாகவே நடக்கட்டும். செல்வ செழிப்போடும் சந்தோஷமான நிகழ்ச்சிகளோடும் மகிழ்ச்சியோடும் நம் குடும்பம் நல்ல முறையிலே வெற்றி காண வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நம்ம இதை துவைக்க வேணும். ஒரு குடும்பத்தில் பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் மெம்பர் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு ரூம்லேயும் அந்த தட்டை வந்து வைத்திருக்க முடியாது. வைத்திருக்க முடியும் என்று நினைப்பவர்கள் ஒவ்வொரு வீட்லேயும் இது ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த மாதிரி தட்டை ரெடி பண்ணி அந்த நாலரை மணி அளவில் தூக்கத்திலிருந்து விழித்து அந்த தட்டை பார்த்து இறைவனை கும்பிட்டு கொள்ள வேண்டும். இல்லைன்னா நம்ம சாமி ரூமில் அந்த பழங்கள், அந்த முக்கணிகள், தங்க நாணயம், பவுன் காசு, இல்லைன்னா வெத்தலை பாக்கு, மஞ்சள் நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தட்டு எலுமிச்சம்பழத்தோடு ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியும் வைக்க வேண்டும். ஏன்னா இதை வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் இருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு காண்பித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வருகின்ற ஆண்டிலே எல்லா நிகழ்ச்சிகளும் நல்லதே நடக்கும், நல்லதே முடியும், மகிழ்ச்சி தாண்டவமாடும், சந்தோஷம் நிலைத்து நிற்கும், செல்வம் சேர்ந்து நிற்கும் என்ற உண்மை நமக்கு கண்கூடாக தெரிய முடியும். அதனால் அமங்கலமான வார்த்தைகளை கூடிய வரைக்கும் அந்த புத்தாண்டு தினத்தன்று சொல்ல வேண்டாம். அப்புறம் காலை கடன்களை முடித்து குளித்து விட்டு வீட்டிலே பூஜை ரூமில் பூஜை பண்ணிட்டு எல்லாரும் வந்து பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி அருகில் உள்ள ஆலயம் அல்லது உங்களுடைய குலதெய்வம் கோயில் அருகில் இருந்தால் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இல்லைன்னா அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கி வர வேண்டும். அப்படி வரும்போது வருகின்ற புத்தாண்டிலே நல்ல நிகழ்ச்சிகள் நமக்கு வந்து காரிய சித்தி ஜெயம் கைகூடும் என்று உள உளமாற தெரிந்து கொள்ளலாம். இறைவன் அதற்கு தக்க துணை புரிவார். இந்த அலங்காரம் பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் பீளமேடில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலில் இந்த அலங்காரத்தை செய்திருக்கின்றார்கள். இது வந்து பீளமேட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலில் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் உருவம் தெரியும். தங்க கவசத்திலே ஜொலித்து கொண்டிருப்பார். ஆக இறைவனை நம்ம வணங்கி நம்ம வந்து நமக்கு ஒரு தைரியத்தையும் தெம்பையும் எதிர்காலத்திலே இந்த குரோதி வருடத்திலே நல்ல வெற்றிகரமான சந்தர்ப்பங்களை நல்குவதற்கு இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ரிஷப ராசியில் வந்து மே ஒன்றாம் தேதி குரு வந்து இடப்பெயர்ச்சி ஆகின்றார். இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தன்று சூரியன் வந்து மேஷ ராசிக்கு செல்கின்றார். மேஷ ராசியில் சூரியன் செல்லும்போது சூரியன் வந்து உச்சமாக இருப்பார். அதே போல் இன்றைய நாளில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் புதனும் சேர்ந்து அந்த மேஷ ராசியிலே இருப்பார்கள். ஆகையினால அந்த அவருடைய இன்டெலிஜென்ட் ஐக்யூ டேலண்டெல்லாம் நன்றாக இருக்கும். இந்த வ ஏப்ரல் மாதத்திலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப புத்திசாலித்தனம் கூடுதலாக இருந்து மன வலிமையும் புத்தி கூர்மையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியும் வந்து ஆட்சி வீடான கும்பத்திலே இருக்கின்றார். சுக்கிரன் உச்சமாக மீனராசியிலே இருக்கின்றார். ஆக செல்வ செழிப்பும் இந்த ஆண்டு நல்ல முறையிலே எல்லோருக்கும் வந்து சேரும். ஆகையினால நம்ம வந்து பஞ்சாங்க ரீதியாகவும் பார்த்தாலும் சூரியன் உச்சத்தில் இருக்கின்றார். குரு மேஷத்திலிருந்து மே ஒன்றாம் தேதி ரிஷபராசிக்கு இடம்பெயர்கின்றார். அதே போல சுக்கிரன் வந்து உச்சமாக மீனராசியிலே இருக்கின்றார். நம்ம சனியும் வந்து இதில் கும்பராசியில் இருக்கின்றார். செவ்வாயும் கும்பராசியிலே இருக்கின்றார்கள். சனி வந்து மந்திரியாக இருக்கின்றார் இந்த இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டிற்கு. அதே போல் செவ்வாய் வந்து ராஜாவாக இருக்கின்றார். அதனால இந்த கோபம், ஆர்குமெண்ட்டு, வேகம் இந்த மாதிரி சின்ன சின்ன தொல்லைகளை எல்லாம் அவர்கள் தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆகையினாலே கோபத்தை அடக்கி நம்ம தெளிவான சிந்தனையோடு இருந்து வந்தால் எல்லா காரியமும் நலமாக நடக்கும். அதில் எந்த விதமான பயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. ஆக இந்த புத்தாண்டு தினத்தன்று கண்டிப்பாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கணும், முக்கணிகள் பார்க்கணும். யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் ஒருவரை வந்து எந்த தானம் கொடுத்தாலும் நம்ம திருப்தி செய்து விடலாம். ஆனால் அன்னதானம் செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலே அவங்களால சாப்பிட முடியாது. போதும் போதும்ன்றவாங்க. நீங்கள் இன்னொருத்தருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா கூட இவ்வளோ தான் பணமா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்க மாட்டாங்களா? இல்லை கார் வாங்கி கொடுத்தீங்க பையனுக்கு பொண்ணுக்குன்னா கூட ஐயோ பெரிய காராக வாங்கியிருக்கலாமே, ஏர் கண்டிஷனாக வாங்கியிருக்கலாமேன்னு அந்த சிந்தனைகள் அந்த மாதிரிலாம் போகும். ஆக ஒருவருக்கு அன்னதானத்தினால்தான் திருப்திப்படுத்த முடியும். அதே போல் பக்கத்து வீடு, அக்கம் பக்கத்து வீடு, குழந்தைகள் இல்லை பெரியவங்களுக்கு நல்ல முறையிலே நம்ம பழக்கம் இருந்து வந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ரூபாய் நோட்டு இல்லைன்னா பத்து ரூபாய் நோட்டு இப்படியெல்லாம் வந்து ஒரு அன்பளிப்பு மாதிரி கொடுக்கலாம். பெரியவங்க காசு க ஊர் காசுன்னு போகும்போது சில பேர் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க ஊருக்கு போகும்போது. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பக்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுடைய ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே மாதிரி இனிப்பும் வாங்கி எல்லோருக்கும் நம்ம உறவு பலத்தை கூட்டுவதற்காக சொந்தக்காரரிடம் இனிப்பும் பகிர்ந்து கொள்ளலாம். ஆக இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம பண்ணும்போது இந்த வருகின்ற புத்தாண்டு குரோதி வருடம் நமக்கு நல்ல முறையிலே நல்ல பலனை தரும். அதுவும் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு போகின்றார். ரிஷபராசிக்கு போகிறதுனால ரிஷபத்தினுடைய குருவினுடைய பார்வை அஞ்சாம் பார்வை கன்னி ராசிக்கு விழும், ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கும், ஒன்பதாம் பார்வை மகர ராசிக்கும், பதினோராம் பார்வை மீன ராசிக்கும் விழும். ஆக இந்த இது அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லை வேலை மாற்றம் கிடைக்கலாம், இல்லை வந்து புது வியாபாரம் கைகூடலாம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல தொடக்கங்கள் வரும். அதே போல் கோச்சார கேது வந்து கன்னி ராசியில் இருக்கார். அந்த கேது வந்து அங்கே இருக்கிறதுனால நம்ம வந்து கன்னி ராசி, ரிஷப ராசி, மகர ராசியினர் பிரதி மாதம் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு ஒரு அபிஷேகம் செய்து விநாயகர் அருள் வேண்டினால் கேதுவனுடைய கெட்ட தாக்கங்கள் வெகுவாக குறையும். அதே போல் ராகு வந்து மீன ராசியில் இருக்கின்றார். ராகு மீன ராசியிலிருந்து கடக ராசியினரையும் விருச்சிக ராசியும் பார்க்கின்றார். ஆகையினால கடக ராசி விருச்சிக ராசியினர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கைக்கு ஒரு அர்ச்சனை செய்து வந்தால் எந்த விதமான ஒரு பிரச்சனை, உடல்நல பாதிப்பு, இல்லை கீழே விழுவது, இது போன்ற நிகழ்ச்சியிலிருந்தெல்லாம் நாம் விடுபடுவதற்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஆக தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நம்ம வந்து நிறைய குடும்பங்களில் வந்து புது வேஷ்டி ஷர்ட்டு இல்லை புது ஆடைகள் அணிந்தும் வருவார்கள். அதனால் நீங்கள் முடிந்தவர்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இல்லாதவர்கள் கண்டிப்பாக நீங்கள் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே விழி விழித்து உறக்கத்திலிருந்து விழித்து எழுந்து அந்த முக்கணிகள், காசு, எலுமிச்சம்பழம் எழுதிய தட்டை பார்க்க வேண்டும். அந்த தட்டில் வந்து ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி, சின்ன கண்ணாடி வச்சுருப்பாங்க. இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி பொதுவாக நிறைய வீட்லேயும் பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி மூலமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவதாக ஐதீகம். அதனால தான் இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி எல்லா பெரிய வீட்லையெல்லாம் பார்த்திங்கன்னா சாமி ரூம்லேயே ஒன்று வச்சுருப்பாங்க. இதை அந்த புத்தாண்டு தினத்தன்று அந்த தட்டிலே வைப்பதனுடைய ஐதீகமும் அதுதான். ஆக புத்தாண்டு தினத்தை நல்ல முறையிலே கொண்டாடி பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று இறைவனை வேண்டி உங்கள் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம், அதாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.